பொதுவாக மருந்து மாத்திரையின்றி வாழ வேண்டும் என்றால் அதற்கென்று சில வாழ்க்கை முறை மாற்றங்களை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று ஆயுர்வேத மருத்துவர்கள் கூறுகின்றனர். இது பற்றி நாம் தெரிந்து கொள்ளலாம். காய்கறிகள் அல்லது பழங்களை எடுத்துக்கொண்டால் நமது உடலில் உள்ள நரம்பு மண்டலத்தை சரியாக இயங்க செய்யலாம். இதன் மூலம் இதய நோய்கள், புற்றுநோய்கள் போன்ற மிகப்பெரிய ஆபத்தான நோய்கள் நம் உடலை பதம் பார்க்காமல் தப்பித்து விடலாம். நம் இதயத்திற்கு பலம் சேர்க்கும் நல்ல கொழுப்பு நிறைந்த அக்ரூட் பருப்புகள், வேர்க்கடலை, பாதாம் ஆகியவை மிக எளிதாக செரிமானமாகும் மற்றும் நார்ச்சத்து அதிக அளவில் கொண்டிருக்கும் அக்ரூட் பருப்புகளில் ஒமேகா த்ரீ உள்ளது. இதை எடுத்துக்கொண்டால் ஆரோக்கியமாக வாழலாம். நம் உடலுக்கு பலம் சேர்க்கும் பழுப்பு அரிசி, கோதுமை, திணை வகைகள், பாஸ்தா மற்றும் மல்டிகிரெயின் ரொட்டி போன்ற முழு தானியங்களில் ஊட்டச்சத்துக்கள் முழுமையாக நிறைந்துள்ளது. நாம் உண்ணும் உணவில் உள்ள கெட்ட கொழுப்புகள் மற்றும் உடலில் உள்ள கழிவுகளை வெளியேற்றுவதற்கு தண்ணீர் மிகவும் அவசியமாக தேவைப்படுகிறது. எனவே அதிகம் தண்ணீர் குடித்தால் நச்சுக்களை வெளியேற செய்யலாம். தண்ணீருடன் ஆரோக்கியமான சில பொருட்களையும் சேர்த்து கொள்ளலாம். எலுமிச்சை பழம், சீரகம் மற்றும் தேன் போன்றவை நம் குடல் ஆரோக்கியத்திற்கு வலு சேர்க்கும். நம் உடலில் உள்ள நரம்பு மண்டலத்தின் ஆரோக்கியத்தை அதிகரிப்பதற்கும் மற்றும் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை சரியான நிலையில் வைத்துக் கொள்வதற்கும் கடல் எண்ணெய் மற்ற எண்ணெய் காட்டிலும் சிறந்ததாக அமைகிறது. எனவே இந்த எண்ணெயை அதிகம் சேர்த்து உங்கள் உடலினை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளலாம்.